Salem அம்மாப்பேட்டை பகுதியில் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் அளவிற்கு பண மோசடி புகார் நடைபெற்று அந்த சுவடே இன்னும் அடங்காத சூழலில் தற்பொழுது மீண்டும் தலை தூக்கியுள்ளது பண மோசடி புகார். சேலத்தில் வசதி படைத்த இஸ்லாமிய குடும்பத்தை மட்டுமே குறிவைத்து சுமார் மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு பணம் மோசடி செய்து தலைமறைவாக உள்ள அதே சமுதாயத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய பிரமுகர்கள் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் Salem மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு ஒன்றினை அளித்தனர். அந்த மனுவில் Salem கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த முகமது இம்தியாஸ், அவரது மனைவி ஆயிஷா, இம்தியாஸின் சகோதரர் தஸ்லீம், இம்தியாஸின் தங்கை நஸ்ரீன் பாத்திமா, Salem கோரிமேட்டைச் சேர்ந்த யாசர் மற்றும் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த கப்பல் பாய் என்கின்ற ஜஹாங்கீர் ஆகியோர் ஒன்றிணைந்து Salem கோரிமேடு PonNagar இல் மகளிர் அரபிக் கல்லூரி நடத்தி வந்ததாகவும், கல்லூரியை நடத்தி வருவதோடு தாங்கள் பல்வேறு வியாபாரங்களில் பணத்தை முதலீடு செய்வதாகவும், தங்களிடம் பணம் செலுத்தினால் சில மாதங்களில் இரட்டிப்பாக தருகிறோம் என்று ஆசை வார்த்தைகளை கூறியதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். இவர்களின் பேச்சை நம்பி Salem மாநகரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் சுமார் மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு பணத்தை வசூலித்து தந்துள்ளனர். எனவே இஸ்லாமியர்களை குறிவைத்து இஸ்லாமியர்களே மூன்று கோடி ரூபாய் பணம் மோசடி செய்து தலைமறைவாக உள்ளவர்களை கைது செய்து தங்களது பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
எங்கள் பிள்ளைங்க அங்கே படித்ததுனால அந்த நம்பிக்கையில் பணம் கொடுத்தோம். பிள்ளைங்க கல்யாண வயசு ஆயிடுச்சு, அந்த கல்யாணத்துக்கு செலவுக்காக கொடுத்தோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டுருக்கோம். கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க, ஆனால் பணம் எதுவும் வரல. வரும் வரும் வரும்னு ஒவ்வொரு நாளும் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை எந்த பணமும் வரல.
Salem கோரிமேடு PonNagar பகுதியில ஜாமியா இஸ்லாமிய மகளிர் கல்லூரி என்ற பெயரில முகமது இம்தியாஸ் ஹனீமி என்பவரும், உளுந்தூர்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த கப்பல் பாய் என்கின்ற ஜஹாங்கீர், அதே போல கரூர் பள்ளப்பட்டியை சேர்ந்த யாசர், இவர்களுடைய மனைவிமார்கள், இவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து கோரிமேட் PonNagar ல இஸ்லாமிய மகளிர் கல்லூரி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கல்லூரியில பயின்ற மாணவிகள், நான் அவங்க இடத்துல வந்து நாங்க வந்து இலவசமாக தான் உங்களுக்கு எல்லாம் கல்வியை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே நேரத்துல நாங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த மாதிரியான பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னா, கப்பல் வந்து பழைய கப்பல்களை எல்லாம் வாங்கி அதை உடைச்சி அதுல வரக்கூடிய லாபத்தை நாங்க வந்து நிறைய பேத்துக்கு செஞ்சிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து இங்க முதலீடு செஞ்சீங்கன்னு சொன்னா, எங்களுடைய பிசினஸ்ல ஒரு லட்ச ரூபா முதலீடு செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தொண்ணூறு நாட்கள்ல நாங்க வந்து இரட்டிப்பாக கொடுப்போம்னு சொல்லி ஆசை வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்பிய சேலத்துல உள்ள பெருவாரியான மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை வித்து, சொத்துக்களை வித்து, திருமணத்துக்காக வச்சு இருக்கக்கூடிய செலவுக்கான பணத்தை வித்து அவங்க கிட்ட போய் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்க இரட்டிப்பாக கொடுத்தாங்கன்னு சொன்னா தன்னுடைய மகளுடைய திருமணத்தை நல்லபடியா செய்யலான்ற நம்பிக்கையில ஒரு இந்த மாதிரியான நபர்களிடத்துல பணத்தை கொண்டு போய் முதலீடு கூட்டது. இது நாள் வர பணத்தை தராம ஏமாத்திருக்கிறாங்க.
அவங்க கிட்ட போய் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டா இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி கடந்த ஆறு மாதமாக சில பேர் வந்து ஒரு வருஷமெல்லாம் பணம் கொடுத்துட்டு ஏமாந்து நீங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து அவங்க வந்து தொடர்ச்சியான பொய்களை சொல்லிட்டு அவங்களுடைய மனைவிமார்களை வச்சு நேரத்தை வாங்கி இன்னும் காலத்தை கடத்திட்டு தான் இருக்கிறாங்களே தவிர இதுவரையிலையும் யாருமே ஒரு ரூபா வாங்கவே இல்லை. ஆனா அந்த அரபிக் கல்லூரியில போய் நாங்க போய் நேரடியா அங்க பார்த்தபோது போர்டு இருக்கு, அந்த கல்லூரி இருக்கு, அதுக்கான வாடகை அந்த உரிமையாளர் வாங்கிட்டு இருக்கிறார். அவங்க எங்க இருக்கிறாங்க எங்க இருக்கிறாங்க நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, பாதிக்கப்பட்டவங்க நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம், உதவி பண்ணுங்கன்னும் போது அவங்க அதை சொல்ல மறுக்கிறாங்க. ஆனா வாடகை மட்டும் மாசம் ஆனா சரியா அவங்க வாடகை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கல்லூரி நடந்துட்டு இருக்குன்ற பேர்ல இன்னும் மோசடி அவங்க செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.